Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நமது உடலுக்கு எந்த அளவுக்கு ஜிங்க் சத்து தேவைப்படுகிறது அப்படிங்கிறத பற்றியும், அந்த ஜிங்க் சத்தை நம்ம சாப்பிட்ற 5 வகை உணவுகள் மூலமாகவே எப்படி நம்ம பெற்றுக்கலாம் அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜிங்க் அப்படிங்கிறது ஒரு கனிம சத்து. நமது உடலோட செரிமானம், மெட்டபாலிசம், நரம்பு மண்டலத்தோட ஆரோக்கியத்தை காக்கிறது, இது மாதிரியான முக்கியமான வேலைகளுக்கு உதவக்கூடிய ஒரு சத்துனாலும் ஜிங்க் சத்து தான். இது 300க்கும் மேற்பட்ட என்சைமுகள் இருக்குல்ல, அது நல்ல முறையில் இயங்குறதுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு அத்தியாவசியமான மினரல் அப்படின்னு கூட சொல்லலாம். உடலில் இருக்குள்ள அந்த செல்கள்லாம் பிரிந்து நிறையா செல்களாக பெருகிறதுக்கும், காயங்கள் இருக்குல்ல அதை விரைவாக குணமாக்குறதுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுக்கும் உதவுற சத்துனா அது ஜிங்க் தான். இந்த சத்தை நம்ம சாப்பிட்றோம்ல அந்த உணவுகளிலிருந்தும் சப்ளிமெண்ட் மூலமாகவும் நம்ம பெற முடியும். ஜிங்க் அதிகமாக இருக்கக்கூடிய 5 வகை உணவுகள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஷெல்ஃபிஷ், அதாவது ஜிங்க் சத்து அதிகமாக கிடைக்கக்கூடிய உணவு என்னன்னு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபிஷ்ன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஷெல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல் ஓடு. செல்ஃபிஷ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா மேல் ஓடோடு இருக்கக்கூடிய கடல்வாழ் உயிரினங்கள். இதை தான் நான் சொன்னேன். ஒய்ஸ்டர், ஃபஸ்ட்டு ஒய்ஸ்டர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா சிப்பிகள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? மேலே ஓடு இருக்கும்ல, அதோடு இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். நண்டு, இறால் இது மாதிரியான கடல்வாழ் உயிரினங்களோட சதை பகுதியிலிருந்து நமது உடலுக்கு ஒரு நாளைக்கு தேவையான ஜிங்க் சத்து நிறைய கிடைக்குது. இந்த மாதிரியான செல்ஃபிஷ், அதாவது ஓடு இருக்கக்கூடிய கடல்வாழ் உயிரினங்களை கண்டிங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இதை வாங்கி சாப்பிட்றதன் மூலமாக ஒரு நாள் தேவைக்குரிய ஜிங்க் சத்தை நம்ம அப்படியே பெற முடியும். லெக்யூம்ஸ், அதாவது கொண்டக்கடலை, கிட்னி பீன்ஸ், பச்சை பயிறு, இதை மாதிரியான பயிறு வகைகளை ஈவினிங் டைமில் நம்ம ஸ்நாக்ஸாக சமைச்சு எடுத்துக்கிறதன் மூலமாக அந்த நாளைக்கு தேவையான ஜிங்க் சத்து நமக்கு அப்படியே கிடச்சிரும். விதைகள், அதாவது எள்ளு, எள்ளில் கருப்பு எள்ளு அப்படி இல்லைன்னா வெள்ளை எள்ளு எடுத்துக்கலாம். அடுத்து பரங்கி விதைகள். பரங்கி விதைகள் இது வீடியோவில் வருதுல, இது மாதிரி இருக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸ்குவாஸ்னால் என்னன்னு பார்த்தோன்னா மஞ்சள் பூசணி இருக்குல்ல, அதோட விதைகள். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் மஞ்சள் பூசணி வாங்குவீங்கல்ல, அப்போ கூட இந்த விதைகளை எடுத்து காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இதுதான் ஹெம்ப் விதைகள்னு சொல்லுவாங்க. ஹெம்ப் விதைகள்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா சணல் விதை.
இந்த விதையும் நாட்டு மருந்து கடைகளில் எளிமையாக கிடைக்கும். நம்ம சொன்னோம்ல, இந்த விதைகள்லாம் நம்ம உணவுகளில் பயன்படுத்தி சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா நமது உடலுக்கு தேவையான ஜிங்க் சத்தை நம்ம முழுமையாக பெற முடியும். நட்ஸ் வகைகள். நட்ஸ் அப்படின்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி மட்டும் இல்லைங்க, ஏழைகளின் பாதாம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வேர்க்கடலை கூட அடங்கும். நீங்கள் தினைக்கும் 2 அப்படி இல்லைன்னா 3 நட்ஸ் நீங்கள் சாப்பிட்டுட்டே வர்றப்ப உங்கள் உடலுக்கு ஒரு நாளைக்கு தேவையான ஜிங்க் சத்து கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் வேறு பல ஊட்டச்சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். டோஃபு, அதாவது நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா கடல்வாழ் உயிரினங்கள் சீ ஃபுட்ஸ் இருக்குல்ல, அதன் மூலியமாகவே உங்கள் உடம்புக்கு தேவையான ஜிங்க் சத்து கிடைச்சிடும். அதுவே நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஜிங்க் சத்து எளிமையாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டோஃபு தான் உங்களுக்கு பெஸ்ட்டு ஃபுட்டாக இருக்கும். டோஃபு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெரியுதுல, இதுதான் டோஃபு. டோஃபு எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோயாபீன் பால் இருக்குல்ல, அதுலேருந்து தான் டோஃபு தயாரிக்கிறாங்க. இந்த டோஃபு அப்படிங்கிறது பன்னீர் மாதிரியாக தான் இருக்கும். பன்னீரில் கொழுப்பு சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த டோஃபுல கொழுப்பு சத்து கிடையாது. இந்த வீடியோவில் நமது உடலுக்கு ஜிங்க் சத்து கிடைக்கிறதுனால அது என்னென்ன நோய்களெல்லாம் தீக்குது அப்படிங்கிறதையும், நம்ம அன்றாடம் சாப்பிட்ற உணவுகள் மூலமாக நமது உடலுக்கு தேவையான ஜிங்க் சத்தை எப்படி பெற முடியும் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு இன்னொரு ஒரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கிறேன். Thank you, bye.